வணக்கம் நண்பர்களே. தரைத்தளமும் மலைத்தொடரும் இணையும் ஒரு அற்புதமான காட்சி. மழைக்கு பின்பு மேம்பட்ட பசுமை, இந்த பச்சை பசேல் என்ற மலை உச்சி, இந்த மலை சரிவில் அமைக்கப்பட்டுள்ள ஒரு பாதை. இந்த பாதை நம்மளுடைய coakers walk அப்படின்னு சொல்லக்கூடிய கோக்கரின் நடைபாதை, கோக்கரின் பள்ளத்தாக்கு அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு இடம் இன்று காலை காட்சியாக பார்க்க வந்திருக்கோம். இது ஒரு பறவை சரணாலயமாகவும் விளங்கக்கூடிய ஒரு இடமாகவும் இருக்கு. ஒருபுறம் நகர்ப்புற குடியிருப்புகள் நிரம்பி வழியுது, ஒருபுறம் வானின் மேகக்கூட்டங்கள் அடுக்கடுக்காக ஓய்வெடுத்துக் கொண்டிருக்க சூழ்நிலை இந்த இடத்துல இன்று நிலவுது. எதிரே தெரியக்கூடிய அந்த வைகை அணையின் தூரத்து காட்சி மனதை மயக்கும் விதமாக இருக்கு. இவ்வளவு அழகிய அற்புதம் நிறைந்த இந்த கோக்கரின் பள்ளத்தாக்கு, coakers walk அப்படின்னு சொல்லக்கூடியது, அதிகாலை வேளையில் இங்கே வந்து கண்டு ரசிக்கக்கூடிய, நடைபயிற்சி மேற்கொள்ளக்கூடிய மக்களுக்கு ஒரு முக்கிய சுற்றுலாத்தலமாக விளங்கக்கூடிய ஒரு அற்புதமான இடமா இருக்கு.